மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருக்குது, அதை அறுவடை பண்ணிக்கலாங்க. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. தேங்காய் பூவெல்லாம் போட்டு பொரியல் பண்ணால் செம்மையாக இருக்குங்க. மாடி தோட்டத்தில் ரெண்டு ரோஜா பூக்கள் பூத்துருக்குங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த நாட்டு ரோஜாக்கள்னால் ரொம்பவே நல்லதுங்க. டீலெல்லாம் போட்டு குடித்தோம்னா செம சூப்பராக இருக்கும். டீ வந்து அந்த ஃப்ளேவரோட செம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த நாட்டு ரோஜா கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கே செம சூப்பராக இருக்குதுங்க இந்த ரோஜா பூவை பார்க்கும்போது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரோஸ் அறுவடை பண்ணணும். இன்றைக்கி ஒரு ரெண்டு ரோஸ் வந்து கிடச்சிருக்குங்க. நம்ம வீட்டுக்கு கீழே மணத்தக்காளி கீரை கொஞ்சம் அறுவடை பண்ணியிருந்தோம். இப்போது மாடி தோட்டத்துலேயும் கொஞ்சம் மணத்தக்காளி கீரை இருக்குங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரையில் கூட அந்த மணத்தக்காளி காயும் இருக்குது. இதில் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதுவும் இதெல்லாம் கிடைக்காதுங்க அந்த மணத்தக்காளி காயெல்லாம். கீரையும் அறுவடை பண்ணியாச்சு. ரெண்டு ரோஸ் இருந்தது, அதையும் அறுவடை பண்ணியாச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் பீக்கங்காய் அழகாக காய்ச்சி தொங்குதுங்க. நேற்று கூட ஒரு பீக்கங்காய் அறுவடை பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பீக்கங்காய் அறுவடை பண்ணிட்டோம் நம்ம மாடி தோட்டத்தில். இப்போ தான் குட்டி குட்டி பீக்கங்காய் பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிருக்குங்க. அதுவும் இந்த மழை சீசனுக்கு பீக்கங்காய் சரியாகவே வரமாட்டேங்குது. கத்திரிக்காய் ரெண்டு காய்ச்சிருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட் டைம் நெய் மிளகாய் காய்ச்சிருக்குதுங்க. இந்த நெய் மிளகாய் விதை வந்து கொடைக்கானலில் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். நடவு பண்ணோம், சூப்பராகவே இப்போ காய் வச்சுருக்குங்க. புதினாவை பாருங்கள், நல்லா தலை தலைன்னு பச்சை பசேன்னு இருக்குதுங்க. ஒரே ஒரு புதினா குச்சியை ஒரு கணுவை தாங்க கிள்ளி நடவு பண்ணேன். செம்ம சூப்பராகவே தலை தலைன்னு தலை தளைஞ்சிருக்கு. புதினா பார்த்திங்கன்னா மெயினாக பிரியாணிக்கு தாங்க யூஸ் பண்ணுவாங்க. புதினா சட்னி வச்சாலும் சூப்பராக இருக்கும். துவையெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. இது தாங்க காந்தாரி மிளகாய். ஃபஸ்ட் டைம் நான் கருப்பு கலர் காந்தாரி மிளகாயை இப்போ தாங்க பார்க்குறேன். நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க.
காலையில் மணத்தக்காளி கீரை பறித்தோம். அதில் இந்த மணத்தக்காளி காய் இருந்தது. அதை வச்சு இன்றைக்கி புளிக்குழம்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மணத்தக்காளி காயில் இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி கடையிலலாம் இந்த மாதிரி மணத்தக்காளி காயெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. வீட்டில் இந்த கீரையை வளர்த்து இந்த காயை அறுவடை பண்ணி நம்ம சமைச்சா மட்டும்தான் இதை நம்மளால் சமைக்க முடியுங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. வடகம் போட்டு தாளிச்சிருக்கிறனால நல்லா சூப்பராக வாசனையாக மணமாக இருக்குதுங்க.
மணத்தக்காளி புளிக்குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். இதெல்லாம் வந்து வயிற்றுப்புண் இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லதுங்க. வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி கசப்பான ஐட்டம் மணத்தக்காளி காய வச்சு இல்லாட்டி சுண்டைக்காய் இந்த மாதிரி வந்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. இது இதில் வந்து வெந்தயம்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா அதுவுமே ரொம்ப நல்லதுங்க ஹெல்த்துக்கு.